நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மார்கழி மாதம் புண்ணியம் நிறைந்த இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மார்கழி மாதம் முழுவதுமே பெருமாள் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் கூட இந்த சனிக்கிழமையில் பெருமாள் கோவிலுக்கு போவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. முதல் சனிக்கிழமை மக நட்சத்திரத்தோடு சஷ்டி திதியும் சேர்ந்து வரும் இந்த மார்கழி மாத முதல் சனிக்கிழமை அன்னைக்கு பெண்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யவே கூடாது அப்படின்னும், இப்படி செய்வதனால தீராத வறுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த விஷயத்தை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மார்கழி மாத சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளை வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே உகந்த தினம். அது மட்டுமல்ல, மார்கழி மாத சனிக்கிழமை சஷ்டி திதியோடு மக நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருவது இந்த மார்கழி மாத முதல் சனிக்கிழமைக்கு உரிய கூடுதல் சிறப்பு. வானத்தில் பார்த்தோன்னா சிம்ம ராசி மண்டலத்தில் காணப்படும் முதல் நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மகா நட்சத்திரம் தான். இது இரவில் கிரீடம் போலவும் கோயில் கோபுரம் போலவும் கலப்பை போலவும் காணப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மக நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தோன்னா கேது பகவான். சூரியன் ஆட்சி பெறும் ராசியான சிம்ம ராசியில முதன்மை நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இதனுடைய வடிவம் கிரீடம் அப்படிங்கிறதுனாலும் இதை கொண்டே மகம் ஜெகமாலும் அப்படிங்கிற பழமொழி கூட உருவானது. இந்த மக நட்சத்திரத்தோடு சஷ்டி திதியும் சேர்ந்து வரும் இந்த மார்கழி மாத முதல் சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. கேது பகவானை வழிபாடு செய்வதற்கும் பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் சஷ்டி திதியாக முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் ரொம்பவே ஒரு சிறந்த ஒரு நாளாகவே இந்த நாள் சொல்லப்பட்டிருக்கு. பெருமாள் கோவிலுக்கு சென்று வேங்கடவனை தரிசனம் செய்வது புண்ணியத்தை பல பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும் வேண்டுவதை அனைத்தையும் தந்து அருளுவார் மகாவிஷ்ணு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற மாதங்களை விட மார்கழி மாத சனிக்கிழமைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. கிருஷ்ண அவதாரத்தில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு மகாவிஷ்ணுவே தெரிவித்திருக்கார். அப்பேற்பட்ட மார்கழி மாதத்தில் வரும் சனிக்கிழமை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. தனுர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதம் வழிபாட்டிற்கு உகந்த மாதம் அப்படின்னும், ஜப மந்திரங்கள் சொல்லவும் கலை கல்விகளை கற்கவும் உகந்த மாதம் அப்படிங்கிறதுனாலும் மார்கழி மாதத்தில் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் பக்கத்தில் உள்ள ஆலயங்களுக்கு செல்வதே புண்ணியம் அப்படின்னும் பெரிய பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. மார்கழி மாதத்தில் குளிர்ந்த அதிகாலை பொழுதுல குளித்துட்டு ஆலயத்துக்கு போய் திருப்பாவை பாடி வணங்குவது, திருவெம்பாவை பாடி வண வழிபடுவது இன்னுமுமே பல புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பெருமாள் கோவிலுக்கு சென்று வணங்குவது, சிவபெருமான் குடிக்கொண்டிருக்கும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மகத்தான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, மார்கழி மாதத்தில் அதிகாலை பூஜையின் நைவேத்தியத்திற்கு உபயம் அளிப்பதும் அந்த உணவை பக்தர்களுக்கு வழங்குவதும் இல்லத்தில் தனம் தானியம் ஐஸ்வர்யம் பெருக்கத்தை உண்டு பண்ணும் அப்படின்னும், கடன் தொல்லையிலிருந்து மீள்வார்கள் அப்படின்னும், குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மார்கழி மாத முதல் சனிக்கிழமை அன்னைக்கு பெண்கள் செய்யவே கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். இந்த நாளில் மறந்தும் கூட அசைவ உணவுகளை சமைப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி செய்வதன் மூலம் பாவம் அதிகமாக சேரும் அப்படின்னும் வறுமை வருவதற்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதே போல் கூடுமானவரை மார்கழி மாத சனிக்கிழமையில் வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி விஷயங்களை அன்றைய ஒரு நாள் தவிர்த்து விட்டு உணவு சமைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல் இந்த அற்புதமான மக நட்சத்திரத்தோடு சஷ்டி திதியும் சேர்ந்து வரும் இந்த மார்கழி மாத முதல் சனிக்கிழமை அன்னைக்கு புளிப்பு விஷயங்கள், அதாவது புளிப்பு சம்பந்தமான விஷயங்கள் கொண்ட அந்த உணவை சாப்பிடுவதை தவிர்த்து விட வேண்டும் அப்படின்னும், பொதுவாக ஊறுகாய் சாப்பிடவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை அன்றைய தினம் முடிந்தவரை தவிர்த்து விடுவது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், பெண்கள் தான் அந்த வீட்டின் உணவை தயார் பண்ணுவதுக்கு அத்தனை காரணகர்த்தாவாக இருக்கிறாங்க. முடிந்தவரை அந்த மாதிரி உணவுகள், புளிப்பு சுவையுடைய உணவுகளை தவிர்த்து விட்டு, வெங்காயம் பூண்டு இதையும் தவிர்த்து விட்டு இந்த ஒரு நாளை நம்ம இருந்துட்டோன்னா நிச்சயமாக நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் அன்றைய சனிக்கிழமை அப்படிங்கிறத பெருமாளுக்கு ரொம்பவே உகந்த நாள் அப்படிங்கிறதுனால மார்கழி மாத சனிக்கிழமையும் சேர்ந்து வருவதனால இந்த நாளில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது, பக்கத்தில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்வது, அதே போல் பெருமாளுக்கு உகந்த நெய்வேத்தியமாக புளியோதரை நெய்வேத்தியம் செய்து வேண்டிக் கொள்வது எண்ணற்ற பலன்களை வாரி வாரி வழங்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதே போல் துளசி மாலை சாற்றி வழிபடலாம், துளசி தீர்த்தம் பருகலாம். பாவங்கள் அனைத்தையும் விலக்கத் தந்து புண்ணியங்கள் எல்லாம் போக்கி அருளுவார் வேங்கடவன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யலாம். மங்கள காரியங்களை நடத்தி தருவார் வேங்கடவன், மங்காத செல்வத்தை தந்தருளுவார் வேங்கடவன் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்து பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். மார்கழி மாதம் முழுவதுமே அதிகாலை வேளையில் எழுந்திருக்க முடியலை அப்படின்னாலும் சனிக்கிழமை அன்னைக்கே அதிகாலை வெளியில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு பெருமாளை நினைத்து பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. வீட்டில் பெருமாளுக்கு உகந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படி இல்லைன்னா சுப்பிரபாதம் ஒலிக்க விடுவது ரொம்பவே சிறப்பு. மார்கழி மாத சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால திருப்பாவை ஒலிப்பது ரொம்பவே சிறப்பு. மனதை அமைதியாக வைத்து பூஜை அறையில் அமர்ந்து நமக்கு இருக்கும் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு பெருமாளிடம் முறையிட வேண்டும். மகாலட்சுமி தாயாரிடம் பண கஷ்டம் சரியாக வேண்டும் அப்படிங்கிற வேண்டுதலையும் வைக்கலாம். அதற்பிறகு பக்கத்தில் ஏதாவது பெருமாள் கோவில் இருந்தால் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே அந்த பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை சேவிப்பது மிக மிக புண்ணியத்தை பெற்றுத்தரும் அப்படின்னும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எவ்வளவு பெரிய வேண்டுதல் வைத்தாலும் அது நிச்சயமாக பலிக்கும் அப்படிங்கிறதுனால பெருமாள் கோவிலில் கொடுக்கும் துளசி இலை பிரசாதம் இவற்றையெல்லாம் வாங்கி கொண்டு பெருமாள் கோவிலில் இருக்கும் மகாலட்சுமி தாயாரையும் மனமுருகி வேண்டிக் கொண்டோன்னா நம்ம பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். முடிந்தால் பெருமாள் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம கையால் மல்லிகை பூ வாங்கி கொடுப்பது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னும், வழிபாட்டை முடித்துவிட்டு வீடு திரும்பும் போது பெருமாள் கோவில் பிரசாதமான அந்த துளசி இலையை தலையில் எப்போவுமே வைக்கக்கூடாது அப்படின்னும், அந்த துளசி இலைகளை வீட்டுக்கு வந்து நீரில் போட்டு வைத்து அதை கொஞ்ச நேரம் கழித்து அதை தீர்த்தமாக பருகலாம் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த மார்கழி மாத சனிக்கிழமையில் வரும் அந்த அற்புதமான நாளை தவற விடாமல் இந்த ஒரு வழிபாட்டை செய்து பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.